அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்வது எப்படி என்று புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இரை கிடைக்கும் இடம் தெரிந்தா பறக்கிறது. முயற்சிதான் வாழ்க்கை. எரிகின்ற நெருப்பு கூட காற்றுடன் போராடி கொண்டுதான் இருக்கிறது. அதுபோலதான் இங்கு போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. போராடவில்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. இதுதான் உண்மை. வாழ்க்கையில் உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. பிறர் தரும் அடியை பொறுத்துக்கொள். சில முடிவுகளை இறைவனிடம் விட்டுவிடு. அவன் நடத்துவான் தரமான சம்பவத்தை. எதை பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளும் இவ்வுலகில் எதுவுமே பேசாமல் இருந்தாலும் எதையாவது பேச வைத்து வம்பு இழுக்கும் இவ்வுலகில் எதையுமே பேசாமல் அமைதியாக இருந்து விடுவதே சிறந்த நன்மை. அஸ்ஸலாமு அலைக்கும்.